நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுடா.
பூஜா குட்டி, பூஜாமா, அப்பா போயிட்டுறேன். டாடா.
பாய்.
உனக்கு என்ன வேணும்?
ப்ளம் கேக் வாங்கிட்டு வாங்கப்பா.
ஓகே சொன்னோம். பாய் பாய் குட்டி, டாடா.
பாய்.
అండ బ్రహ్మాండ కోటి అఖిల పరిపాలన పూరణ జగత్కారణ సత్యదేవ దేవ ప్రియ వేద వేదార్థ సార యజ్ఞ యజ్ఞోమయ నిశ్చలా దుష్ట నిగ్రహ సప్తలోక సంరక్షణ సోమ సూర్య అగ్నిలోచన శ్వేత రిషభ వాహన శూలపాణి భుజంగ భూషణ త్రిపురనాశ నర్తన వ్యోమకేశ మహాసేన జనక పంచవక్త్ర పరశుహస్త నమః. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రరూపం భజేహం భజేహం. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం.
பூஜாமா, உனக்கு கேக் வாங்க முடியாது போல இருக்கே பூஜா.
தியாகிங்களா லட்டு சாப்பிடுங்க. அண்ணா தியாகிக்கு லட்டு, அண்ணா தியாகிக்கு லட்டு, லட்டு, அக்கா தியாகிக்கு லட்டு, அக்கா தியாகிக்கு லட்டு.
எது காந்திபுரம் ATMல இன்னும் நிறைய தியாகிகள் இருக்காங்களா? இருக்கு இருக்கு, எல்லா தியாகிகளுக்கு லட்டு இருக்கு. இதான் வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரே நிமிஷம்.
Hello, yes sir, cash fill பண்ண தான் சார் வந்திருக்கேன். ஆமாம் sir, just half an hour sir. Okay sir, sure sir, sure.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க, காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க, ஊனுருக உயிருருக தேன் தரும் தடாகமே, மதி வருக வழி நெடுக ஒளி நிறைக வாழ்விலே. பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க.
எடை 68 கிலோ. தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும்.
என்ன தலைவா,
இது ATM மிஷினா வெயிட் மிஷினானே தெரியல தலைவா.
கேஷ் வரலையா?
கேஷா? கேஸ் தான் வருது. போங்க.
பெட்டி பெருசா இருந்துச்சு.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. யாமொரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே. அருள் விழியால் நோக்குவாய், மலர்பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என்னை அரவணைத்துனதருள் பெற பிச்சை.
சார் இங்க வாங்க. என்ன ரொம்ப நேரமா இங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்
இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
சொல்லுங்க? நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். இங்க ரொம்ப நேரமா இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்
கேக் வாங்கணும்.
சார்? கேக் வாங்கணும்னா கேக் வந்து வாங்கிக்க வேண்டியதானே. வாங்க உள்ள வாங்க.
இல்லை சார், கேஷ் இல்லை. ATMல எங்கேயும் பணம் எடுக்க முடியல.
சார் எனக்கு உங்களை தெரியாதா? நீங்க நம்ம ஏரியாக்காரரு, கேஷ் இல்லைன்னு ஒரு பிரச்சனையா? உங்களுக்கு எப்போ கிடைக்குமோ அப்போ கொடுங்க. இந்தாங்க சார்.
இல்லை சார், பணம் இருக்கு.
எல்லாத்துக்கும் இருக்க பிரச்சனை தான் சார், உங்களுக்கு மட்டுமா? இன்னைக்கு ஊர் உலகத்துக்கே இதான் சார் பிரச்சனை. புடிங்க, இந்தாங்க. உங்களுக்கு எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ கொண்டு வந்து கொடுங்க.
Thank you sir. Pooja குட்டி, பூஜா குட்டி, பூஜாமா, பூஜாமா, பூஜா, பூஜா குட்டி, பூஜா,
அப்பா
பூஜா குட்டி,
அப்பா, நான் தான்ப்பா பூஜா குட்டி.
பூஜா,
ஆமாப்பா, நான் தான்ப்பா பூஜா குட்டி.
பூஜா,
ஆமாப்பா, நான் தான்ப்பா.
பூஜா, என்னம்மா இது?
இத்தனை வருஷம் எங்கப்பா போயிருந்தீங்க?
ஐயோ, தியாகம் பண்ணு தியாகம் பண்ணு, நானு என் வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டேனே, இன்னும் என்னத்துல தியாகம் பண்றது? பூஜாமா, பூஜாமா,
எங்கேயோ திக்கு தச காணாத தூரந்தான் எம்மாடி வந்ததென்ன என் வாழ்க்கை ஓடந்தான்.
பூஜா குட்டி, பூஜா குட்டி.
காவேரி தீரம் விட்டு கால்கள் வந்ததடி, காணாத சோகம் எல்லாம் கண்கள் கண்டதடி. கைமாறி நான் வளர்த்த பச்சை கிளி போனது, கண்ணார நானும் காண இத்தனை நாள் ஆனது. இரு.
Chummanachiki YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.